அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய படுகொலை குறித்து அதிர்ச்சிகரமான செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானின் முக்கியமான இராணுவ தளபதிகள் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அனைவருடைய இறுதிச் சடங்குகள் இன்றைய தினம் ஒரே நாளில் ஈரானில் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய நடவடிக்கைகள் குறித்து மிகப்பெரிய அளவிலான சந்தேகங்களை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் பாலஸ்தீன மக்கள் உணவுக்காக செல்லக்கூடிய மக்கள் மீது உணவு வழங்குவதாக தெரிவித்துவிட்டு அமெரிக்காவினுடைய அறக்கட்டளை வழங்குகின்றது. இஸ்ரேல் இராணுவம் இதை ஒழுங்கமைப்பதாக கூறிக்கொண்டு உணவுக்காக செல்லக்கூடிய மக்கள் மீது மிகப்பெரிய அளவிலான துப்பாக்கிச் சூடுகளை நடத்துவதும் அங்கே மக்கள் தொடர்ச்சியாக கொல்லப்படுவது குறித்த செய்திகளை நாங்கள் வெளியிட்டு வந்தோம். இந்த நிலையில் இன்று இஸ்ரேலின் உடைய காட்ஸ் ஊடகம் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் பாலஸ்தீன மக்கள் உணவை பெறுவதற்காக வருகின்ற பொழுது உணவு வாங்குவதற்காக வரிசையில் நிற்கும் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துமாறு தங்களுக்கு உயர்மட்ட தளபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை இஸ்ரேல் இராணுவத்தினர் வெளியிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. காசாவில் பசித்த வயிறோடு எப்படியாவது கொஞ்சம் உணவாவது கிடைத்துவிடும் என்ற மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அவர்களை உணவை வாங்க விரைவித்து கொலை செய்யுமாறு இஸ்ரேலின் உயர்மட்ட தளபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இஸ்ரேல் அரசின் உடைய ஒப்புதல் இல்லாமல் இப்படியான உத்தரவுகளை இராணுவம் வெளியிட வாய்ப்பில்லை. எனவே நெதன்யாகுவினுடைய அரசு, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தலைமை எவ்வாறான மனிதநேயமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயற்பாடுகளை காசாவில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த விடயங்கள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் மீது மீண்டும் ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. மத்திய காசாவின் சில பகுதிகளில் இருந்து இஸ்ரேலினுடைய எல்லைப்புற கிராமங்களை நோக்கி இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக அவசர அவசரமாக சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதாகவும் ஹமாஸினுடைய அல்கசாம் போராளிகள் ஏவிய ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து அளித்திருக்கின்றோம். ஆனால் அந்த ராக்கெட்டுகள் எந்த பகுதியிலிருந்து இஸ்ரேலுக்குள் ஏவப்பட்டதோ அந்த பகுதிகள் மீது மிக கடுமையான வான்வெளி தாக்குதலை தாம் நடத்தியிருக்கின்றோம் என்ற செய்தியை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். நீண்ட நாட்களின் பின்னர் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக ராக்கெட் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதேபோல ஏமனில் இருந்தும் இன்றைய நாளில் இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாகவும் இஸ்ரேலினுடைய அணுமின் நிலையம் அமைந்துள்ள டிமோனா அருகே இந்த தாக்குதல் இலக்கு வைக்கப்பட்டதாகவும் சைரன்கள் ஒலிக்கப்படப்பட்டிருப்பதால் மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கவுதி படைகளினுடைய ஏவுகணைகளை தாங்கள் வான்வெளியிலேயே இடைமறித்து அழைத்து விட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்தாலும் தங்களுடைய ஏவுகணைகள் இலக்கை தாக்கியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றார்கள். டிமோனா அணுமின் நிலைய பகுதி மட்டுமல்ல, கைஃபா பகுதியை நோக்கியும் இந்த ஏவுகணை தாக்குதலை கவுதிப்படை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானில் இருந்து வெளியாக இருக்கும் முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஈரானினுடைய இராணுவ தளபதிகள், ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய தளபதிகள், குட்ஸ் படையினுடைய தளபதிகள், உளவு பிரிவுகளுடைய தளபதிகள் என பலர் மொசாட்டினுடைய சதித்திட்டம் காரணமாக இஸ்ரேலுக்குள் ஏற்கனவே இஸ்ரேலினுடைய மொசாட்டினர் மன்னிக்க வேண்டும், ஈரானுக்குள் ஏற்கனவே முகாமிட்டிருந்த சூழ்நிலையில் அவர்கள் மிக கொடூரமான முறையில் உள்ளிருந்து நடத்திய தாக்குதல்கள் ஈரான் இராணுவத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஈரான் அதை சுதாகரித்து கொண்டு இஸ்ரேல் மீது தாக்குதல்களை பின்னர் ஏவுகணைகளை நடத்தினாலும் கூட இந்த தளபதிகளுடைய இழப்புகள் இஸ்ரேலுக்கு பேரிழப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இராணுவ தளபதிகள் மட்டுமல்ல, அணு விஞ்ஞானிகள், இஸ்ரேலினுடைய அணுசக்தியை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் பலர் அவர்களுடைய குடும்பத்தினருடன் சேர்த்து இஸ்ரேலினால் கொடூரமாக கொன்று குவிக்கப்பட்டார்கள். அவ்வாறு ஈரானுடைய உயர்மட்ட இராணுவ தளபதிகள், அணு சக்தி விஞ்ஞானிகள், முக்கியஸ்தர்கள் என பலருக்கும் ஒன்றாக இன்றைய தினம் இறுதிச் சடங்கு டெஹ்ரானில் நடைபெற்றிருக்கின்றது. டெஹ்ரான் ஈரானிய தலைநகருக்கு டெஹ்ரானிலிருந்து மட்டுமல்ல, ஈரானினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்தே அதிகாலையிலிருந்து மக்கள் இந்த தளபதிகளினுடைய இறுதி நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. லட்சக்கணக்காக இந்த இறுதிச் சடங்கில் ஒன்று கூடியிருந்த மக்கள் இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம், இந்த படுகொலைகளுக்கு நாம் பழிவாங்க வேண்டும் என்று வானுயர கோஷங்களை எழுப்பியவாறு அந்த ஊர்வலத்தில் பங்காற்றியிருந்தார்கள். இதில் கலந்து கொண்டவர்களில் பெரும்பாலானவர்கள் கருப்பு நிற உடை அணிந்தே வந்திருந்தார்கள். தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கும் அவர்கள் ஆக்ரோஷமாக இந்த படுகொலையாளிகளை தண்டிக்க வேண்டும், இஸ்ரேல் அமெரிக்காவை நாங்கள் தண்டிக்க வேண்டும், இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மரணம் என்பதை மிகவும் சத்தமாக முழக்கமிட்டு வரக்கூடிய காட்சிகள் வெளியாக இருந்தன. இந்த இறுதிச் சடங்கில் இன்னொரு விடயத்தையும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. இதுவரை ஈரானினுடைய முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்டார்கள், இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு வழிநடுகளும் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு இறுதி விடை கொடுப்பதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இம்முறை வழக்கத்துக்கு மாறாக ஈரானினுடைய சக்தி மிக்க ஏவுகணைகள், ட்ரோன்கள் என்பனவும் இந்த இறுதி ஊர்வலத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இறுதி ஊர்வலத்தில் அந்த தளபதிகளினுடைய உடலங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதைகளில் ஈரானினுடைய அதிநவீனமான ஏவுகணைகள், ட்ரோன்கள் காட்சிப்படுத்தப்பட்டு அவையும் ஒரு வாகனத்தில் கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது ஒரு மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஒரு செய்தியை ஈரான் சொல்லியிருக்கலாம். இந்த தளபதிகள், உங்களால் கொல்லப்பட்ட தளபதிகளின் மரணத்திற்கு எங்களின் பழிவாங்கல் இன்னமும் முடியவில்லை, இன்னமும் பழிவாங்க வேண்டிய மிகுதி இருக்கின்றது. எனவே இவர்களுடைய மரணத்துக்கு நாங்கள் நிச்சயமாக பழிவாங்குதலை மேற்கொள்வோம் என்ற ஒரு ரீதியில் இந்த ஏவுகணைகள், ட்ரோன்களை இவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கலாம் என்ற செய்திகள் பரவலாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து எலன் மாஸ்க் ஈரானுக்கு செய்த துரோகம் குறித்த ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் மொசாட்டுக்கு தகவல் பரிமாற்றங்களை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய எட்டு ஸ்டார்லிங் சேட்டலைட் சாதனங்களை ஈரானுடைய புலனாய்வுத்துறை பறிமுதல் செய்திருக்கின்றார்கள். ஸ்டார்லிங் மூலம் எந்த ஒரு வலைப்பின்னலிலும் சிக்காதவாறு ஈரானிய பாதுகாப்பு தகவல்களை மொசாட்டுக்கு பரிமாறியுள்ளதாகவும் இதில் ஸ்டார்லிங் நிறுவனம் முன்னின்று செயற்பட்டிருப்பதாகவும் ஈரான் இராணுவம் இதை கண்டறிந்திருக்கின்றார்கள். கைப்பற்றப்பட்ட உபகரணங்கள் அனைத்துமே ஸ்டார்லிங் நிறுவனத்தினுடையது என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த மொசாட் அமைப்பினர் ஈரானில் பல்வேறுபட்ட ரகசிய ஆபரேஷன்களை மேற்கொள்வதற்கும் அவர்கள் ஈரானிலிருந்து இஸ்ரேலுக்கும் ஏனைய பகுதிகளுக்கு தொடர்பு கொள்வதற்கும் இடைமறிக்க முடியாத அல்லது ட்ராக் செய்ய முடியாத அதிநவீன சாதனங்களை எலான் மாஸ்கினுடைய ஸ்டார்லிங் நிறுவனம் வழங்கியிருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக புலனாக இருக்கின்றது. எனவே இனி ஸ்டார்லிங்கினுடைய சாதனங்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவுடன் ஒரு முருகல் நிலையில் இருக்கக்கூடிய சீனா, ரஷ்யா, வெனிசுலா போன்ற நாடுகள் இதில் மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் எலன் மாஸ்கை நம்பி, ஸ்டார்லிங்கை நம்பி நீங்கள் அவர்களுடைய சாதனங்களை பயன்படுத்த ஆரம்பித்தால் நீங்கள் எங்கே இருக்கின்றீர்கள், என்ன விடயத்தை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய நகர்வுகள் அனைவற்றையும் கணித்து உங்களுடைய தொலைத்தொடர்பு சாதனங்களூடாக அவர்கள் தங்களுடைய உளவு பிரிவுகளுக்கோ அங்கள் உங்கள் எதிரிகளுக்கோ ஒரு கைமாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஸ்டார்லிங் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவுக்கு எதிரானவர்கள் அல்லது அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளை தட்டி கேட்கக்கூடிய நாடுகள் ஸ்டார்லிங்கை பயன்படுத்துவதில் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கை இனிவரும் காலங்களில் இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி இன்று நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய தூதுவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் நெதர்லாந்து, போலாந்து போன்ற நாடுகளை சந்தித்து ராஜதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை நடத்திய பின்னர் ஒரு விடயத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க தாக்குதல்களுக்கு உதவியதற்காக ஐரோப்பிய நாடுகளை ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி கடுமையாக சாடியிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆட்சியினுடைய கொடூரமான இனப்படுகொலை ஆக்கிரமிப்பு தொடர்வதற்கு பின்னால் முக்கிய காரணங்களில் ஒன்று ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் இனப்படுகொலையின் போது இஸ்ரேலிய ஆட்சிக்கு உறுதுணையாக பல ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கியதும் வழங்கி வருவதும் தான் இந்த பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் சிரியாவிலும் ஆக்கிரமிப்பு இவ்வளவு துணிச்சலாக இவ்வளவு வேகமாக படுகொலைகளை நிகழ்த்துவதற்கும் ஆக்கிரமிப்பை நடத்துவதற்கும் காரணமாக அமைந்திருப்பதாக அவர் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். போலந்து பிரதிநிதியுடன் பேசும்போது நேரடியாகவே நீங்கள் காசா குறித்து பேசுகின்றீர்கள், காசாவில் இருக்கும் மக்களின் படுகொலை குறித்து பேசுகின்றீர்கள், ஆனால் அந்த படுகொலைகளை நிகழ்த்தக்கூடிய இஸ்ரேலுக்கு உங்களுடைய இராணுவ தளபாடங்கள், ஆயுதங்கள், ஆகாய போர் விமானங்களுடைய உதிரிப்பாகங்கள் இன்று வரை சென்று கொண்டுதான் இருக்கின்றது. இது உங்களுடைய இரட்டை வேடத்தை காண்பிப்பதாக அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு உரையாற்றி இருக்கின்றார். நிச்சயமாக ஐரோப்பிய நாடுகள் வெளியே தாங்கள் இஸ்ரேலை எதிர்ப்பதைப் போல காட்டிக்கொண்டாலும் உண்மையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆயுதங்களை இன்னமும் அனுப்பி வருகின்றார்கள். இது கண்டிக்கத்தக்கது என்பதை அப்பாஸ் அரக்ஷி தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடனான போர் ஈரானுக்கு அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் பன்னிரண்டு நாள் அழிவு தரும் யுத்தத்தின் பின்னர் சீனாவினுடைய அதிநவீன போர் விமானம் Chengdu J ten C multirole போர் விமானங்களை வாங்குவதற்காக சீனாவுடன் ஈரான் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதாகவும் இது சாதகமான ஒரு நிலையேட்டி இருப்பதால் விரைவில் சீனாவின் உடைய அதிநவீனமான போர் விமானங்கள் ஈரானுக்கு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விமானங்கள் ஒருவேளை ஈரானின் கைகளுக்கு கிடைத்தால் நிச்சயமாக இந்த வான் பாதுகாப்பிலும் வான்வழி போரிலும் ஈரான் வல்லமை படைத்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே தரைப்படை, ஏவுகணைப்படை, ட்ரோன் படை, கடற்படை போன்றவற்றில் மிகப்பெரிய வலிமையான ஒரு படையாக ஈரான் இராணுவம் இருந்தாலும் கூட விமான தாக்குதல்களை நடத்துவதில் அல்லது வான்படையில் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் காணப்படுகின்றன. இதை நாங்கள் ஈரானை ஆதரிக்கக்கூடியவர்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் ஈரானிடம் கடுமையான பொருளாதார தடைகள் காரணமாக அதிநவீனமான விமானங்கள் இல்லை. இஸ்ரேலை போன்று ஈரானுக்குள் எவ்வாறு இஸ்ரேல் தாக்கிவிட்டு வெளியேறுகின்றார்களோ அதே போல் இஸ்ரேலுக்குள் சென்று நேரடியாக விமானங்கள் மூலம் தாக்குதலை நடத்திவிட்டு வெளியேறக்கூடிய அதிநவீனமான விமானங்கள் இல்லாத ஒரு குறையில் சீனாவினுடைய Chengdu J ten C multirole விமானம் ஈரானுக்கு கிடைப்பது மிகப்பெரிய அனுகூலம். இது போரினுடைய போக்கில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இறுதியாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் கின்சல் கெப்பசோனிக் ஏவுகணைகள் மற்றும் நீண்டதூர துல்லியமான வான்வெளி ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் இராணுவ விமான நிலையத்தின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் உக்ரைன் இராணுவத்தின் பிரதான விமான நிலையம் முற்றாக சிதைக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. இந்நடவடிக்கையில் ட்ரோன்களும் ஏவுகணைகளும் விமான நிலையத்தின் சரியான இடம் உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் துல்லியமாக தாக்கியளித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உக்ரைனுடைய விமான தளங்கள், ரேடார் தளங்கள், எரிபொருள் கிடங்குகள் மற்றும் முக்கியமான எரிசக்தி உட்கட்டமைப்புகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாகவும், எட்டுக்கு மேற்பட்ட ஒருங்கிணைந்த தாக்குதல்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே நேரத்தில் உக்ரைனினுடைய பிரதான இராணுவ விமானப்படை தளத்தை தாங்கள் முற்றாக தாக்கி அளித்திருக்கின்றோம் என்ற செய்தியை ரஷ்யா இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யாவுக்குள்ளே புகுந்து மிகப்பெரிய அளவில் ட்ரோன்களை கண்டெய்னர் வாகனங்களில் கடத்தி சென்று ரஷ்யாவுக்குள் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை உக்ரைன் கடந்த மாதத்தில் நடத்தியிருந்தார்கள். இதில் நாற்பத்தி இரண்டு போர் விமானங்களை ரஷ்யா இழந்திருந்தார்கள். இந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உக்ரைனுடைய பிரதான விமான நிலையங்களை தாங்கள் அழித்திருப்பதாகவும் ஒரு சில விமான நிலையங்கள் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவின் உடைய இந்த அறிவிப்பு தொடர்பாக உக்ரைனோ அல்லது நேட்டோ நாடுகளோ இன்னமும் இந்த தகவல்களை வெளியிடாவிட்டாலும் கூட உக்ரைனில் ஒரு பிரதான விமான நிலையம் ரஷ்யாவினால் அளிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை உக்ரைன் ஊடகங்களும் சுயாதீன ஊடகங்களும் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.